சீமான் வீட்டின் காவலாளியை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ள நிலையில் அவரின் மனைவி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
கேட்கறதுக்குள்ளே அவங்கள சட்டை பிடிச்சி இழுத்து கிழிச்சி தாறுமாறாக்கி, இதெல்லாம் ஒரு ஜனநாயகத்தில் நடக்கக்கூடியதா? ஜனநாயக முறைப்படி என்ன செய்யணும்? உங்களோட டியூட்டியை நீங்கள் பாருங்க, அவங்களோட டியூட்டியை அவங்க பார்த்துருப்பாங்க.
இந்த துப்பாக்கியை காட்டி மிரட்டுன்னு தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இல்லவே இல்லைங்க. அவங்க அவங்களோட துப்பாக்கி எடுத்து சரண்டர் பண்ண போயிருக்காங்க. இது ஒரு குத்தமா? என்கிட்ட துப்பாக்கி கன் இருக்கு, நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு கொடுத்தது ஒரு குத்தமா?
என்னவா ஒர்க் பண்ணாரு சாரு?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பிஎஸ்எஃப்ல வேலை பார்த்துட்டு எக்ஸ் சர்வீஸ் மேனாக வித் கன் லைசன்ஸோட வாங்கிட்டு ரிட்டையர்ட் ஆகி வந்தவங்க. இங்கே அவங்க ரிட்டையர்ட் ஆகி வந்தது எயிட்டீன் எயிட்டீன்லேருந்தே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே வச்சுருக்காங்க.
எப்போலேருந்து லைசன்ஸ் வச்சிருக்காரு மேடம்?
வச்சு டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல டியூட்டி பார்த்துருக்காங்க. இப்போ ரெண்டு வருஷமாக லாஸ்ட் டூ இயர்ஸாக சீமான் அண்ணா கிட்டே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் ஒரு ஈடுபாடு, உண்மை, அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறவங்க. லைசன்ஸ் எல்லாமே ஆல் இண்டியா லைசன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் எப்படி நீங்கள் இப்படி தூக்கிட்டு வருவீங்க?
ஒரு பதினைந்து நிமிடங்கள் போலீஸாரும் அவரும் அந்த சம்பவத்தை பார்த்தீங்க.
அதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்போ வாங்கன்னா வந்திருக்க போகிறாங்க. அண்ணி மட்டும் தனியாக இருக்காங்க அப்படின்னு பாதுகாப்புக்கு இருந்தவங்கள இப்படி இழுத்துட்டு வருவீங்களா? என்ன ஒரு அராஜகம் சார்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்? இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு அவர் மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ
இல்லை, விசாரணைக்கு கூட்டிகிட்டு வரவங்களும் இப்படி தான் கூட்டிகிட்டு வருவாங்களா? ஏதோ அந்த கிரிமினல் குற்றவாளி மாதிரி இழுத்துட்டு வராங்க. இது ரொம்ப தப்பு சார். ஒரு அதான் அவங்க பிஎஸ்எஃப்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட்டி பார்த்துருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் வேறு. இவங்களை இப்படி தான் தமிழ்நாட்டில் டீல் பண்ணுவீங்களா? இதுதான் அரசாங்கம் நடத்துகிற இதான்.
எல்லை பா எல்லை பாதுகாப்பு வீரராக இருந்தார் அவர்.
ஆமாம், எல்லை பாதுகாப்பு படையில் எல்லை பாதுகாப்பு படையில் வேலை பார்த்தாங்க. Jammu Kashmir nearly eighteen years last last வரைக்கும் அங்கே ஜம்முவில் தான் வேலை பார்த்தாங்க. அப்புறம் மணிப்பூர் அங்கே இங்கேன்னு நிறைய இடம் வேலை பார்த்துருக்காங்க. பார்டரில் அவ்வளோ ஐஸ் ஐஸ் விழக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு வந்தவங்களே இப்படி டீல் பண்ணியிருக்காங்க.
உங்கள் தரப்புல ஏதாவது புகார் தர போறீங்க உயர் அதிகாரிகளை சந்தி?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க இப்போ உள்ளே இருக்காங்க.
ஆ
எங்களை பார்க்க கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, உள்ளே விடவும் மாட்டேங்கிறாங்க.
ஆ
எப்படி இருக்காங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பார்த்துக்கோங்க.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா மேடம்?
இப்படிப்பட்ட இது நடக்காம இனிமேலாவது பார்த்துக்கோங்கிறது தான் கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
உங்கள் கணவர் துப்பாக்கி காட்டி மிரட்டியிருப்பான்னு நம்புறீங்களா?
அது எப்படி நடக்கும்? அது நடக்க சான்ஸே இல்லை. அவங்க ஒரு காலமும் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. ரூல்ஸ் அப்படி ஃபாலோ பண்ணுவாங்க. இந்தியாவுக்காண்டி அப்படி உழைச்சவங்க அதை எப்படி செய்வாங்க?
ஓகே மேடம். பேர் மேடம்?
என் பேர் மஞ்சுளா, நான் ஒரு ஆசிரியை, அவங்க ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன்.
ஓகே. ஆசிரியர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.